அவர் பேரு ஆரன். அவர் ஒரு மீனவர். அவருடைய வலையில கடந்த சில நாட்களாவே மீன் சுத்தமா கிடைக்கல. அதனால அவருடைய மனைவி பயங்கரமா வந்து கோவப்படுறா. இன்னைக்கு மீன் பிடிச்சி வரலனா இதுதான் நடக்கும் அப்படின்னு சில விஷயத்தை சொல்றா. அதனால அதிர்ச்சி ஆகுறாரு. அதுக்கு பிறகு என்ன நடந்தது அப்படின்றதான் இந்த வீடியோல பாப்போம். அது ஒரு கடற்கரை. அந்த கடற்கரையில பழைய மரக்குடிசை அலையோட மோதிட்டு இருக்கு. அந்த குடிசையில ஆரனும் அவருடைய மனைவி சபாவும் வந்திருக்கா. ஆனா சபா ரொம்ப கோவப்பட்டு வறுமையில ரொம்ப வாடி போயிருக்கா. அவருடைய வீட்டுல ஒருவேளை உணவு கூட வழி இல்லாம இருக்கு. இன்னைக்கு மீன் பிடிச்சிட்டு வந்தாதான் அவருடைய வீட்டுல உணவு, அந்த சூழ்நிலை இருக்கு. அதனால ஆரனு கடந்த 20 நாளா எவ்வளவு முயற்சி பண்றாரு. ஆனா ஒரு மீன் கூட அவருடைய வலையில சிக்கல. அதனால அவருடைய மனைவி கோவப்படுறா. இந்த இடத்துல தான் அவருடைய மனைவி தன்னுடைய வீட்டை விட்டு வெளில வந்து உட்கார்ந்திருக்கா. இன்னைக்கு தன்னுடைய கணவர் மீன் பிடிச்சு வரணும். அப்படி மீன் பிடிச்சு வரலன்னா இன்னைக்கே தனது தாய் வீட்டுக்கு அவருடைய வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு அவன் முடிவு எடுத்திருக்கா. இந்த இடத்துல அவ உட்கார்ந்து அந்த கடலை பார்த்துட்டு இருக்கா. அந்த கடல்ல இருந்து ஏதோ ஒரு உருவம் தெரியுது. படகு வர்றது மங்களா தெரியுது. இந்த இடத்துல தான் கணவர் வந்துட்டாரு, அவர் மீன் பிடிச்சு வந்திருப்பாரா அப்படின்னு சந்தேகத்தோட பார்த்துட்டு இருக்கா. அவருடைய கணவர் அங்க வந்து இறங்குறாரு. அவருடைய வலையில ஒரு மீனோட சிக்கல் அப்படின்றத அவ தெரிஞ்சுக்கிறா. என்ன இன்னைக்கும் மீன் கிடைக்கலையா அப்படின்னு கோவப்படுறா. அது மட்டும் இல்லாம மத்தவங்க எல்லாம் எப்படி இவ்வளவு மீன் கிடைக்குது, உனக்கு மட்டும் மீனே கிடைக்காதா அப்படின்னு அவ கோவப்படுறா. ஆரனு சபாவோட மோத்த பார்க்க கூட முடியல, அப்படியே உட்காந்துருக்கான். இப்பதான் நாளைக்கு நீ மீன் பிடிச்சிட்டு வரலனா என்னோட அம்மா வீட்டுக்கு போயிடும் அப்படின்னு அவ வந்து எச்சரிக்கிறா. ஆரன் சொல்றான், நீ என்ன ரொம்ப காதலிக்கிறேன்னு எனக்கு தெரியும், பிரிஞ்சு போக மாட்டேன் அப்படின்னு அவன் சொல்றான். சபா கோவமா ஆரனை பாக்குறா. முரட்டுத்தனமா இப்படி சொல்றா, கடந்த 20 நாளா நீ ஒரு மீனோட பிடிக்கல, வீட்டு சோத்தை பார்த்துக்கிட்டே. சபா, நான் முயற்சி பண்றேன், ஆனா நான் என்ன செய்ய முடியும், அதிர்ஷ்டம் என் பக்கம் இல்லை, கவலைப்படாத, நாளை காலையில கண்டிப்பா சரியாயிடும், நான் சொல்றதை நல்லா கவனமா கேளு, நீ மீன் பிடிச்சிட்டு வரலனா நான் உன்னை விட்டு நிரந்தரமா செல்லுவேன், அம்மா வீட்டு செல்வதா அவ சொல்றா. நான் ரொம்ப பசியோட வந்திருக்கிறேன், எனக்கு ஏதாவது சாப்பாடு இருந்தா கொடு அப்படின்னும் அவன் சொல்றான். காலையில நான் எதுவுமே சாப்பிடல அப்படின்னும் அவன் சொல்றான். கோவமா, உனக்கு நான் எங்கிருந்து சாப்பாடு கொடுக்க முடியும், நீ ஏதாவது சம்பாதிச்சிருந்தாதான் கொடுக்க முடியும், நானும் பசியோட தான் இருக்கேன், காலையில இருந்து நான் கடல்ல குதிச்சு உயிரை விடலாமா அப்படின்னு நான் நினைச்சிட்டே இருக்கேன் அப்படின்னும் அவன் சொல்றான். ஆரனும் சபாவை பாக்குறான். அவன் ரொம்ப சோகமா வெளியில போறான். சாப்பாட்டுக்கு யாராவது கடன் கொடுப்பாங்களா அப்படின்னு பக்கத்து வீட்டுக்காரரிடம் அவன் போறான். பக்கத்து வீட்டுக்காரர் தான் ஹிராஸ். ஹிராஸோட வீட்டை தட்டுறான். இப்ப ஹிராஸ் வெளில வராரு. அவர் கோபத்தோட பாக்குறாரு. ஏன்னா ஆரனை எல்லோருமே ஒதுக்கிட்டாங்க. ஏன்னா அவனுக்கு சுத்தம் மீன் கிடைக்கல, அவன் ஒரு துரதிருஷ்டவாளி அப்படின்னு எல்லோரும் நினைக்கிறாங்க. இந்த இடத்துல தான் ஹிராசிடம் வீட்டுல சாப்பாடு எதுவுமே இல்ல, ஏதாவது உணவு இருந்தா கொடு, பணம் இருந்தா கொடு அப்படின்னு அவன் சொல்றான். ஹிராசு ரொம்ப கோவப்படுறான். இங்க எதுவுமே இல்ல, இன்னொரு முறை இங்க பணம் காசுன்னு கேட்டு இங்க வந்துடாத அப்படின்னு அவன் சொல்றான். இந்த இடத்துல தான் அங்க நிறைய மீன்கள்லாம் கிடக்குது. அத அவன் காலையில சந்தையில விற்க போறான். ஹாரூன் அந்த மீன்கள் எல்லாம் காட்டுறான். கடவுள் உனக்கு நிறைய மீன்கள் கொடுத்துருக்கான், எனக்கு இந்த மீனையாவது கொடுக்கலாம், நான் ஒன்னும் பிச்சை கேட்கல, இது உங்களிடம் இருந்து கடனா தான் கேட்கிறேன். நான் கடல்ல இருந்து மீனை பிடிக்கும் போதெல்லாம் நான் உங்களுக்கு ஒரு மீனுக்கு பதிலாக 2 மீனை திருப்பி தருவேன் அப்படின்னு ஆரன் சொல்றான். ஹிராஸ் கோவமா, உனக்கு மீனே கிடைக்காது, எனக்கு 2 மீன்கள் தருவியா அப்படின்னு இந்த இடத்த விட்டு போ அப்படின்னு அவன் சொல்றான். ஆரன் சொல்றான். ஆரனும் வேறொரு வீட்டை நோக்கி செல்றான். அங்கிருந்தவங்களும் ஆரனை அவமானப்படுத்தி அனுப்புறாங்க. இப்ப கடற்கரை ஓரமா வந்து உட்காந்து, ஓ கடவுளே, எனக்கு ஏன் இந்த சோதனை? 20 நாளா ஒரு மீன் கூட எனக்கு கிடைக்கல, என்னை ஏன் இப்படி சோதனை பண்ற? என்னோட வீட்டுல மனைவி சாப்பிடாம படுத்திருக்கா அப்படின்னு ரொம்ப சொல்லிட்டு வருத்தமா வந்து உட்காந்துருக்காரு. இந்த இடத்துல தான் அங்க ஒரு பெரியவர், பாபான்ற ஒரு பெரியவர் இவனை பாக்குறாரு. இப்ப அவனை பார்த்து, ஏப்பா இங்க வந்து உட்காந்துருக்க, பயங்கரமான அலெல்லாம் வருது, இந்த அலையில உன்னை அலை இழுத்துட்டு போயிடும் வா அப்படின்னும் அவர் சொல்றாரு. எதுவுமே கேட்காம ஆரன் அப்படியே உட்காந்துருக்கான். இப்பதான் சொல்றாரு, கடல் நீர் இன்னும் மேல வரும் போல இருக்குது, இங்க உட்கார்ந்திருப்பது மிகவும் ஆபத்து, எழுந்து போ அப்படின்னும் ஆரனிடம் சொல்றாரு. ஆரனோ தலையை குனிஞ்சு சிந்தனையில மூழ்கி உட்கார்ந்திருக்கான். அலைஞ்சு திரிஞ்சதால அந்த முதியோரோட குரல் அவனுக்கு கேட்கல. பிறகு மகனேன்னு சொல்றாரு. ஆரனு இந்த முறை எதுவும் சொல்லாதால முதியவர் அவனுடைய தோல்ல கை வச்சு, உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னும் அவர் கேட்கிறாரு. இந்த இடத்துல திரும்பி பாக்குறான். இப்பதான் அவரை வந்து கவனிக்கிறான். அவன் அழுது அவன் சட்டம் முழுவதும் நனைஞ்சிருக்கு. என்னதான் நடந்ததுன்னு சொல்லு அப்படின்னும் அவர் கேட்கிறாரு. ஆருண் அழுதுகிட்டே சாப்பிட ஏதாவது கிடைக்குமா அப்படின்னும் அவன் கேட்கறான். அந்த முதியவர் சிரிச்சுக்கிட்டே அவ்வளவுதான் நானு அவர் கேட்கிறாரு. நான் சீக்கிரம் வரேன்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து புறப்படுறாரு. அவர் வீட்டுல இருந்து சாப்பாடு, பருப்பு குழம்பு, காய்கறி அப்படின்னு ஒரு தட்டு நிறையா சாப்பாடு எடுத்து வர்றாரு. ஆரன்ட்ட கொடுக்குறாரு. ஆரன் ரொம்ப சந்தோஷமா மனைவிட எடுத்துட்டு போறான். ஆரன் வந்த பிறகு அவருடைய மனைவி மறைச்சிட்டு இருந்த சோத்தை சாப்பாடு எடுத்து சாப்பிடுறா. சாப்பிட்டுட்டு படுத்துடுறா. இந்த இடத்துல தான் ஆரன் வீட்டுக்கு போறான். இப்ப போய் பார்த்தா அங்க சபா சாப்பாடு எடுத்து வந்திருக்கேன் சாப்பிடு அப்படின்னு சொல்றான். இப்ப சபாவும் எழுந்திருச்சு, அவ ஏற்கனவே ஒரு முறை சாப்பிட்டா, இப்ப ரெண்டாவது முறை அவளும் சாப்பிடுறா. இப்ப சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் படுத்துடுறாங்க. சாப்பாடு கிடைச்ச மகிழ்ச்சியில ரொம்ப சந்தோஷமா படுத்துங்கிறான். இப்ப நாளைக்கு கண்டிப்பா மீன் பிடிச்சிட்டு வந்துடணும், அப்படி மீன் பிடிக்காம இங்க வரவே கூடாது, ரெண்டுல ஒண்ணு பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு விடியறதுக்குள்ளேயே அவன் மனைவி ஏந்திரிக்கிறதுக்குள்ளேயே புறப்படுறான். விடியில காலைல 5 மணிக்கே புறப்படுறான். அவன் போறத அவன் மனைவி பார்த்துட்டே இருக்கா. இப்பதான் அவன் கடலுக்கு போறான். கடல்ல அவன் வலை வீசி பாக்குறான். ஆனா அவன் வலையில ஒரு மீன் கூட கிடைக்கல. இப்ப உச்சி வெயிலு அவன் வந்து வாட்டிக்கிட்டு இருக்கு. பசியோட திரும்ப திரும்ப முயற்சி பண்றான். ஆனாலும் அவனுக்கு வந்து மீனே சிக்கல. இப்பதான் நம்ம மீன் பிடிக்காம இன்னைக்கு வீட்டுக்கே போக முடியாது. மனைவி சொன்னது அவனுக்கு ஞாபகம் வருது. இன்னைக்கு மட்டும் மீன் பிடிச்சிட்டு வரலன்னா கண்டிப்பா நான் என்னோட அம்மா வீட்டுக்கு போயிடுவேன் அப்படின்னு சொன்னது அவனுக்கு ஞாபகம் வருது. இந்த நேரத்துல தான் அவன் திரும்ப திரும்ப முயற்சி பண்ணிட்டு மீன் கிடைக்காததால ரொம்ப சோர்ந்து போறான். இந்த இடத்துல தான் அங்க யாரோ வர மாதிரி அவனுக்கு தெரியுது. அந்த கடல்ல இன்னொரு பெரிய ஒரு போட்டு அங்கிருந்து வந்துட்டு இருக்கு. அது வேற யாரும் இல்ல, முதல் நாள் நைட்டு அவனை சாப்பாடு கூட கொடுக்காம அவமானப்படுத்தி அனுப்பின ஹிராஸ் தான் அவன் மீன் பிடிச்சிட்டு வரான். அவன் போட்டு நிறைய மீனா இருக்கு. அதுவும் நேத்தைய விட இன்னைக்கு அதிகமாவே மீன் பிடிச்சிருக்கிறான். அவன் பிடிச்ச மீன் அடுத்த ஒரு மாசத்துக்கு அவன் உட்காந்துட்டே சாப்பிடலாம், அந்த அளவுக்கு மீன் இருக்கு. அவன் பக்கத்துல வரான். இப்ப ஆரனுக்கு அவன் வெறுப்பேத்துறதுக்காக அவன் அவனோட மீனை தூக்கி ஆரன்ட்ட காட்டுறான். ஆனா ஆரன் அமைதியா வந்து உட்கார்ந்துருக்கான். ஹிராஸுக்கு ஏன் அவ்வளவு மீன் மாட்டுச்சு அப்படின்னா, ஹிராஸோட போட்டு பெரிய போட்டு. அதே நேரத்துல அவன் நடுக்கடலுக்கு அவன் போய் மீன் பிடிக்க முடியும். அவன்கிட்ட மீன் பிடிக்க சாதனமும் அவன்கிட்ட இருக்குது, நிறைய சாதனம் இருக்கு. அதை வச்சு அவன் விதவிதமா மீன் பிடிக்கிறான். ஆரன்ட்ட அந்த மாதிரி கிடையாது. சின்ன போட்டு, நடுக்கடலுக்கு போனா கவிழ்ந்துரும். அதே போல மீன் பிடிக்கிற சாதனம் எதுவுமே இல்லை. இதனாலேயே அவனால வந்து நிறைய மீன் பிடிக்க முடியல. இப்ப ரொம்ப வருத்தப்படுறான். இப்ப அவன் சோகமா வீட்டுக்கு வரான். ஆனா இருட்டிடுது. இந்த நேரத்துல அவனுடைய மனைவி படுத்து தூங்கிடுறான். இப்ப அவனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தனது மனைவி வீச்சிட்டு இருந்தானா கண்டிப்பா நம்மளை பார்த்து கோவப்படுவா, திட்டுவா, அவ தூங்கிட்டாள் அப்படின்னு சந்தோஷப்படுறான். ஆனா அவன் மனதுல அவனுடைய மனைவியும் வந்து பசியோட இருப்பாள் அப்படின்னு அவன் நினைக்கிறான். இந்த நேரத்துல தான் திரும்பவும் முதல் நாள் போலயே அவன் கடற்கரையில போய் உட்காடுறான். இந்த நேரத்துல அந்த பாபா வருவாரு, சாப்பாடு ஏதாவது தருவாரு அப்படின்னு அவன் நினைக்கிறான். ஆனாலும் இன்னைக்கு அவன் கெட்ட நேரம் அந்த பெரியவர் வரல. ஏமாற்றத்தோட அழுகுறான். அழுதுட்டு அவன் வீட்டுக்கு வரான். அவனுடைய மனைவி நல்லா தூங்கிட்டு இருக்கா. இப்ப அங்க பாத்திரம்லாம் இருக்கு. அவனுக்கு கொஞ்சம் சந்தேகமா இருக்கு. பாத்திரத்துல ஏதாவது கொஞ்சம் சாப்பாடு இருந்தா நம்ம சாப்பிடலாமே அப்படின்னு பாத்திரத்தை திறந்து பாக்குறான். ஆனா பாத்திரம் காலியா இருக்கு. என்ன இருந்தாலும் அதுல சோறு 1-2 இருந்திருக்குது. அப்ப நம்முடைய மனைவி சோறு சாப்பிட்டுருக்காள் அப்படின்னும் நம்மளிடமிருந்து ஏதோ மறைக்கிறா அப்படின்னு அவன் சந்தேகப்படுறான். வீட்டுள்ள போறான். ஒரு பானையை பாக்குறான். அந்த பானையை ஓபன் பண்ணி பாக்குறான். அந்த பானை நிறையா வெறும் அரிசி இருக்கு. அதை பார்த்து ஒரு நிமிஷம் அதிர்ந்து போறான். இந்த பானை நிறையா இவ்வளவு அரிசி இருக்கு, வீட்டுல அரிசியே இல்லைன்னு சொன்னால அப்படின்னு. அப்பதான் அவனுடைய மனைவியை பத்தி அவன் புரிஞ்சுக்கிறான். அப்பதான் அவனுக்கு ஞாபகம் வருது, கடந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி அவனுடைய வலையில நிறைய மீன் மாட்டுது. அதை சந்தைக்கு போய் வித்துட்டு நிறைய ஜாமான் வாங்கிட்டு வீட்டுக்கு வரான். அப்ப அரிசி கோதுமை எல்லாம் நிறைய வாங்கிட்டு வரான். அப்ப அரிசியை 4 நாள் தான் சமைச்சா, அதுக்கப்புறம் அதை சமைக்கவே இல்லை, எல்லாமே முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லியிருப்பான். இப்பதான் அவனுக்கு புரியுது, அதாவது 4 நாள் மட்டும் சமைச்சிட்டு அதுக்கு பிறகு அவளுக்குன்னு அரிசி எடுத்து தனியா வச்சுக்கிட்டா அப்படின்றத அவன் தெரிஞ்சுக்கிறான். தனது மனைவியோட இன்னொரு முகத்தை அப்பதான் அவன் பாக்குறான். ரொம்ப வருத்தப்பட்டு அந்த அரிசியில கொஞ்சம் வாயில போட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து படுக்கிறான். இப்ப எல்லா இடத்தையும் பாக்குறான். இப்ப அவருடைய மனைவி துணியெல்லாம் மடிச்சு வச்சு பெட்டியில வச்சிருக்கா. ஏன்னா இன்னைக்கு மீன் பிடிச்சிட்டு இல்லைனா நான் வந்து என்னோட அம்மா வீட்டுக்கு போயிடுவேன் அப்படின்னு அவன் சொல்லிருப்பான். இப்ப அவன் கவனிக்கிறான். அந்த பசியோடையே அப்படியே தூங்கிடுறான். இப்ப மறுநாள் விடியறதுக்குள்ள நம்பிக்கையோட எழுந்திருக்கிறான். இன்னைக்கு கண்டிப்பா நமக்கு மீன் கிடைக்கும், நம்ம வாழ்க்கையில பெரிய மாற்றம் ஏற்பட போகுது அப்படின்னு அவன் நினைச்சுக்கிட்டே கடலுக்கு போறான். அப்பதான் அவன் மனைவிய கடைசியா திரும்பி பாக்குறான். ஏன்னா தனது மனைவி ஊருக்கு போக மாட்டா அப்படின்னு அவன் மனசுக்குள்ள நினைக்கிறான். ஏன்னா நல்லா வரும்போது நம்ம கொடுத்தோம், கஷ்டப்பட்ட காலத்துல கூடவே இருப்பா அப்படின்னு அவன் மனசுல நினைச்சிட்டு கடலுக்கு போறான். போறத அவனுடைய மனைவி ஏஞ்சி பாக்குறா. இப்ப அவனுடைய மனைவி விடிஞ்சதும் அவளது அம்மா வீட்டுக்கு போயிடுறான். இப்ப ஆறுன்னு கடலுக்கு நடுவுல போறான். அவன் வலை வீசுறான், மீன் மாட்டவே இல்லை. ரொம்ப தோண்டு போய் இன்னைக்கு எப்படி இருந்தாலும் மீன் மாட்டோம் அப்படின்னு கடல்ல பல பகுதிக்கு போய் சுத்தி சுத்தி வலைய போடுறான். இந்த இடத்துல தான் இப்ப அவன் உட்காந்தே இருக்கான். அவனோட வலையில மீனே மாட்டல. சரி என்னதான் நடந்தாலும் நடக்கட்டும், நம்ம நடுக்கடல்ல போயிட்டு மீன் பிடிக்கும் அப்படின்ட்டு போற போக்குல போயிட்டே வந்துருக்கான். பெரிய பெரிய அலைய வீசுது. ஆனாலும் உயிரே போனாலும் பரவாயில்ல, நம்ம கரைக்கு போயும் உயிர் தான் போக போகுது, அதை விட நம்ம கடல்ல இறந்துடலாம் அப்படின்னு அவன் யோசிச்சுட்டு நடுக்கடல்ல மீன் பிடிக்க போறான். இப்ப நெருங்க நெருங்க பயங்கரமா அலை வீசுது. அவன் எங்க போறான்னு தெரியாம கண்ணு கட்டிய தூரம் வர எங்கெங்கேயோ போய் ஒரு இடத்துல போய் நிக்கிறான். இப்ப அங்க மீன் பிடிக்கிறதுக்காக வலைய போடுறான். இந்த இடத்துல தான் திடீர்னு ஒரு பெரிய மீன் வந்து அவனது வலையில மாட்டுது. அதை பார்த்து அவனுடைய மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அவன் வேக வேகமா இழுக்கிறான். இப்ப அவன் இழுத்து பார்த்தா பயங்கர பெரிய மீன். அவன் ரொம்ப சந்தோஷமா இருக்கான். இன்னும் 10 நாளைக்கு நம்ம உட்காந்துட்டே சாப்பிடலாம் அப்படின்னு அவன் சந்தோஷமா இழுக்கிறான். அந்த பெரிய மீனோட சேர்த்து 4-5 சின்ன மீனும் சேர்ந்து வருது. இப்ப அந்த சின்ன மீனெல்லாம் எடுத்து கடல்ல வீசிடுறான். இப்ப அந்த பெரிய மீனை போட்ல போடுறான். அந்த சின்ன மீன்களோட தாய் தான் போட்ல இருக்கிறது. அந்த மீனையும் பாக்குறான், அந்த சின்ன மீன்களையும் பாக்குறான். இப்ப இதோட தாய் வரும் அப்படின்னு குட்டி மீன்லாம் காத்திருக்கு அப்படின்றத அவன் புரிஞ்சுக்கிறான். இப்ப இவனுக்கு வேற வழி இல்லை. இன்னைக்கு இதை எடுத்துட்டு போனாதான் அவனுக்கு சாப்பாடு, அப்படி இல்லைன்னா அவனுடைய மனைவி அவன் மேலும் மேலும் திட்டுவா. அதனால வாழ்வா சாவான்ற ஒரு கட்டத்துக்கு வந்து போறான். இந்த மீனை பிடிச்சிட்டு போனாதான் நம்ம உயிர் வாழ முடியும், அப்படி இல்லைன்னா நம்ம அடுத்த சில நாள் நம்ம வாழ முடியாது அப்படின்னு அவன் நினைக்கிறான். ஆனாலும் அந்த மீன் குட்டிகளை பாக்குறான். அந்த மீன் குட்டிகள் எல்லாம் சுத்தி சுத்தி வரதை பாக்குறான். இப்ப அவனுக்கு மனசு வரல. இன்னும் கொஞ்ச நேரம் போட்லேயே இருந்தா அந்த பெரிய மீனும் உயிரிழந்துரும். அவனுக்கு ஒன்றும் புரியல. நமக்கு வேற வழியே இல்லை, இந்த மீனை கொண்டு போனாதான் நம்ம வாழ முடியும் அப்படின்னு முடிவெடுக்கிறான். இந்த நேரத்துல கிளம்பலான்னு முயற்சி பண்றான். இப்ப அந்த பெரிய மீனையும் குட்டி மீன்களையும் பாக்குறான். தனது தாய்க்காக எல்லாம் ஏங்கிட்டு இருக்கு அப்படின்றத சுத்தி சுத்தி வரத அவன் கவனிக்கிறான். மனசு தாங்காம அவன் அந்த மீனை தூக்கி போய்விடு அப்படின்னு தூக்கி போடுறான். இப்ப அந்த மீன் குட்டிகள் எல்லாமே அந்த பெரிய மீனை சுத்தி வருது. இப்ப அந்த மீனும் இவனை பாக்குது. ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த மீனை ஆரன்னு பாக்குது. இப்ப அழுதுகிட்டு எங்க போறோன்னு தெரியாம அவன் பாட்டுக்கு போயிட்டு இருக்கான். அதாவது அவன் போட்டு எங்கேயோ அவனை இழுத்துட்டு போகுது. என்ன பண்ண தெரியாம அப்படியே அமர்ந்திருக்கான். இந்த நேரத்துல கொஞ்ச நேரம் கழிச்சு அவனுடைய போட்ல ஏதோ இடிக்கிற மாதிரி அவனுக்கு தோணுது. இப்பதான் என்னன்னு எட்டி பாக்குறான். அப்ப அவனுக்கு பயங்கர ஒரு அதிர்ச்சி. ஏதோ மினுமினுப்பா இருக்கு. இப்பதான் அவன் கவனிக்கிறான், அந்த பெரிய மீன் ஒரு பெரிய தங்கத்தை வாயில கவ்விக்கிட்டு அங்க நிக்குது. இதை பார்த்து அதிர்ச்சி ஆகுறான். ஒரு நிமிஷம் திகைச்சு போறான். இப்போ உடனடியா அந்த மீன் அந்த தங்கத்தை இவனிடம் வந்து பக்கத்துல வந்து வச்சிருக்கு. அதை வந்து கையில வந்து வாங்குறான். அளவுக்கு அதிகமான சந்தோஷம். அவனுக்கு ஒண்ணுமே புரியல, கையால் புரியல. ரொம்ப மகிழ்ச்சி ஆகுறான். அந்த மீனுக்கு நன்றி சொல்றான். இந்த நேரத்துல சரி சபாவிட்ட போய் காமிப்போம் அப்படின்னு அவன் வேகமா வீட்டுக்கு வரான். வீட்டுல வந்து சபாவை பார்த்தா சபா ஆள் இல்லை. இப்பதான் அவன் தன்னுடைய மனைவி ஊருக்கு போயிட்டாள் அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறான். சரி அப்படின்னு அந்த தங்கத்தை எடுத்துட்டு போய் சந்தையில வித்துட்டு திரும்பவும் அவருடைய மனைவிக்கு ஃபோன் பண்றான். அவனுடைய மனைவியோட அப்பா ஃபோன் வச்சிருக்காரு. இப்போ அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணா அவருடைய மனைவி அவனுடைய குரலை கேட்க கூட இஷ்டம் இல்லைன்னு அவருடைய அப்பாவோட சொல்றான். அதனால அவருடைய அப்பாவும் சொல்றாரு, இதுக்கு மேல இங்க ஃபோன் பண்ற வேலை வச்சுக்காத, இதோட நிப்பாட்டிக்க அப்படின்னு அவர் சொல்லிடுறாரு. இதை கேட்டு ரொம்ப வருத்தப்படுறான். இப்போ ஃபோனை அப்படியே வச்சிடுறான். இப்போ அவரோட பணம் நிறைய இருக்கு. இப்போ பணம் இருக்கும்போது நம்ம மனைவி இல்லையே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு போய் அவன் கரையிலே வந்து உட்காந்துருக்கான். இப்போ மறுநாளும் அதே போல உட்காந்துருக்கான். இப்போ அதே மீன் ஒரு தங்க காசு கொண்டு வந்து கரையில வீசுது. இதை பார்த்து அதிர்ச்சி ஆகிறான். ஏன்னா அதே மீன் அதே குட்டிகளோட வந்திருக்கு. இப்போ உடனடியாக ஓடி போய் அதை வந்து எடுக்கிறான். அவனுக்கு அதிர்ச்சி தாங்க முடியல. இப்போ தினந்தோறும் அந்த மீன் கரைக்கு வருது. தினந்தோறும் ஒரு ஒரு காயின்னு போட்டுட்டே இருக்கு. ஒரு நாளைக்கு 4-5 முறை காயினை கொண்டு வருது. பயங்கர சந்தோஷமாவது. அவனுடைய உடல் சிலுக்குது. இந்த இடத்துல வீட்டுக்கு ஓடுறான். வீட்டை தோண்டி வீட்டில் ஒரு மூலையில அந்த காசெல்லாம் சேர்த்து வைக்கிறான். இப்போ அவனிடம் ஒரு பான் நிறைய காசு இருக்கு. அந்த மீனுக்கு தினந்தோறும் ரொம்ப நன்றி சொல்றான். இப்ப அவன் மிகப்பெரிய கோடீஸ்வரனா மாறுறான். அதே பகுதியில 50 ஏக்கரு நிலமும் வாங்குறான். பெரிய ஒரு வீடு, காரு அப்படின்னு அனைத்து வசதியுமே அவனுக்கு வந்துருச்சு. இப்போ ஒரு நாள் திடீர்னு அவன் கார்ல வரான். அவனுடைய மனைவி காய்கறி வாங்க சந்தைக்கு போறான். இப்பதான் ஆரணை பாக்குறா. ஆரணை பார்த்து ஒரு நிமிஷம் அதிர்ச்சி ஆகுறா. ஆரண் நீயா அப்படின்னு அவ கேட்கிறா. அவளால எதுவுமே நம்ப முடியல. இப்பதான் அவ வந்து வீட்டுக்கு வரா. வீட்டுல அவளுடைய மனசு ஃபுல்லா ஆரணை பத்தி ஓடிட்டு இருக்கு. இப்பதான் ஆரன் என்னை மன்னிச்சிரு, நான் இது போல தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு அவன் போன் பண்ணி பேசுறா. ஆனா ஆரன் எதுவுமே பேசாம இருக்கிறான். இப்ப திரும்ப வந்து என்னை மன்னிச்சிரு, உன்னை விட்டு போயிருக்க கூடாது, ஆனா நான் மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன், நீ கஷ்டப்படும் போது நான் கூடவே இருந்திருக்கணும், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்றா.
ஆனா அவனோட மனசுல அது ஆழமா பதிஞ்சிருக்கு. அவ்வளவு கஷ்டத்துல இருக்கும்போது என்னை விட்டு போனியோ, இதுக்கு மேல நீ என் கூட வாழ்ந்தாலும் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை, நான் உன்னை எப்படி நம்புறது அப்படின்னும் அவன் கேட்கிறான். இப்ப அவ திரும்ப போயிடுறா. இப்ப சபாவோட அப்பா எல்லாருமே வந்து ஆரானிடம் மன்னிப்பு கேட்கிறாங்க. இப்ப சரி அப்படின்னு தனது மனைவியை மன்னிச்சு ஏத்துக்கிறான். அதுக்கு பிறகு 3 குழந்தைகளை பெற்றுறான். அவனுடைய வாழ்க்கை சந்தோஷமா கழியுது. ஓகே, நம்மள இந்த வீடியோ பிரச்சனை மீண்டும் அடுத்தது சந்திப்போம். நன்றி, வணக்கம்.